சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். நமது இந்திய கலாச்சாரம், பண்பாடு போன்றவை பாதுகாக்க அனைவருக்கும் பங்குண்டு. ஆகவே நமது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையே நமது கலாச்சாரம். நமது முன்னோர்கள் பழக்க வழக்கங்களை நாம் கடைபிடிக்கிறோமா என்றால் கட்டாயம் இல்லை. ஏனென்றால் நம் உணவு சாப்பிட்டுவிட்டு அது ஜீரணமாகறதுக்காக வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் உண்டு. இந்த வெற்றிலை பாக்கு மற்றும் சுண்ணாம்பு இவைகள் போடும் பொழுது அதில் மருத்துவ குணம் நிறைய உண்டு. மலட்டுத்தன்மை அறவே இருக்காது, கேன்சர் இருக்காது, சர்க்கரை வியாதி இருக்காது, இதய நோய்கள் வரவே வராது. வெற்றிலை பாக்கு போடுவதை கெட்ட பழக்கமாகவும் மது குடிப்பதை சாதாரண பழக்கமாகவும் மாற்றி இருக்கிறது இன்றைய நாகரிகம். ஒருவர் ஆண்மையை இழக்க செய்யும் இந்த புதிய கலாச்சாரத்தை நம் தமிழர் சமூகம், இன்றைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள் அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். தமிழக கலாச்சாரத்தில் மிக முக்கியமாக பங்கு வகிப்பது சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் அனைவரும் உல்லாசம் என்ற பெயரில் பலவித தீங்கு விளைவிக்கும் பழக்கத்திற்கு அடிமையாகின்றனர். இந்த சமூகத்தில் இளைஞர்கள் வாழ்வு சிறக்க நமது குலமும் குல தர்மமும் தழைத்தோங்க தமிழர்களின் கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாம்பூலம் என்பதாகும். அதையே மாற்றி இப்போது பீடா, பான்பராக் என்று நிறைய விற்கிறார்கள். அதெல்லாம் தவறு.
பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒரு அனைத்து சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் தவறாமல் இடம்பெறும் ஒரு பொருள் வெற்றிலை பாக்கு. வெறும் வெற்றிலை பாக்கு மட்டுமே மாற்றி ஒரு திருமணத்தையே ஒரு குடும்ப கட்டுமானத்தையே உருவாக்கி இருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். வெறும் வெற்றிலை பாக்கு கொடுத்து, இந்தாப்பா வெத்தலை பாக்கு கொடுத்துட்டா இனிமேல் இது ஒரு நமக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட். இந்த மாதிரி வாழ்ந்த காலகட்டங்கள் போய் இன்று இருக்கும் சாட்சிகள் பொய் சாட்சிகள் என்று பல பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் நாம். ஆக வெற்றிலை பாக்கு ஒரு போட்டுக்கொண்டு வளர்ந்த தாத்தா பாட்டி காலத்தில் ஒரு கேன்சர் இல்லை, ஒரு சர்க்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை, முக்கியமாக மலட்டுத்தன்மை இல்லை. ஆக வெற்றிலை பாக்கு என்பது பல நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்து என்பது தமிழினத்திற்கு தெரிந்திருந்தால்தான் அதற்கு இவ்வளவு முக்கிய தத்துவம் கொடுத்திருந்தார்கள் நம் முன்னோர்கள். ஆக கலாச்சாரம் சீரழியும் அந்நிய மோகமும் சேர்ந்து தாம்பூலத்தை ஒரு கெட்ட பழக்கமாக சித்தரித்து நம் இனத்தை நோயாளிகளாய் அலைய விட்டிருக்கிறார்கள். இதை நமது சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாயில் கேன்சர் வந்துடும், பல்லு கரையாயிடும், இப்படி பலவிதமான ஒரு வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி இன்னும் நீ பழைய ஆள் மாதிரியே வெத்தலை பாக்கு போட்டுக்கிறியா என்றெல்லாம் சொல்லி நம்மிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் மறைக்கப்பட்டுள்ளது தாம்பூலம். வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு, அதிலும் கல் சுண்ணாம்பு, முத்துச்சிப்பி சுண்ணாம்பு என வித்தியாசம் காட்டி, அது மட்டுமா ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் என வாசனை பொருட்கள் கலந்து வாயிலிட்டு சுவைத்து முதலில் வரும் நீரை இரண்டாவது ஊறும் நீரையும் துப்பிவிட வேண்டும் என்று மூன்றாவது ஊறும் நீரே அமிர்தம் என தாம்பூலம் இட்ட வழிமுறைகள் சொன்ன சித்த மருத்துவம் இந்த ஊரில் தாம்பூலமா அப்படின்னா கேட்கின்ற காலம் வந்துவிட்டது. அடுத்த தலைமுறைக்கு நாம் இந்த தாம்பூலத்தின் மகிமையை சொல்லவே இந்த பதிவு. பெருகி வரும் மலட்டுத்தன்மை, குறிப்பாக விந்தணு உற்பத்தி மற்றும் அதன் அளவு குறைவதால் சக்தி அளவு, இதற்கு தாம்பூலம் மிக சிறந்த மருந்து. வெற்றிலை உள்ள ஹைட்ரோனிக்ஸ் என்ற இப்போ புது புதுசாக பேர்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆண்களுக்கு ஒரு வலுவை கொடுக்கிறது என்று ஒரு ஆராய்ச்சியில் கூறுகிறார்கள். அப்போ இது புற்றுநோய் நோய் வராமல் தடுக்கும் எனவும் சொல்கிறார்கள். இந்த வெற்றிலை பாக்கு போடும் பொழுது ஒருவன் கம்பீரமாகவும் ஒரு சக்தியோடும் ஒரு வலுப்பெற்ற ஒரு உடம்போடும் புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றலை உடைய தாம்பூலத்தை நாம் போடலாமா இல்லையா? விதைப்பையில் உற்பத்தியாகும் விந்தணுவுக்கு கூட அதில் சுரக்கும் நீர் உள்ள தான் உயிரையே கிடைக்கிறது. அதாவது அதுதான் மோட்டிலிட்டி, ஐவிஎஃப், அந்த மாதிரி நிறைய அந்த இங்கிலீஷ் பேர்லாம் சொல்கிறாங்க, ஜியோ ஜியானிக்கு. ஸோ அதெல்லாம் நமக்கு வந்து இப்போது படித்தவங்க சொல்கிறது. ஆனால் நம்ம காலத்தில் ஒரு ஈஸியாக சொல்கிறாங்க, இது போட்டால் நல்லதுப்பா, வர எந்த பிரச்சனையும் இருக்காது, வெத்தலை பாக்கு போட்டால் உடம்பு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த விதைப்பையில் உற்பத்தியாகும் விந்தணுவுக்கு அது ஒரு சக்தி மிக்கதாக இருக்கும் பொழுது இதை அறிந்து கொண்டால் தெரிந்து கொண்டால் தானே நமது குழந்தைகள் இந்த வெற்றிலை பாக்கும் போடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். இதையெல்லாம் தெரிந்தால் ஒரு மனைவி வெற்றிலை பாக்கு மடித்து கொடுத்து கணவனுக்கு அந்த போடும் பழக்கம், அந்த அன்பு, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. ஒரு அந்யோன்யம். சாப்பிட்டு முடித்தவுடன் தாம்பூல தட்டு என்று சொல்லுவார்கள். அந்த தாம்பூல தட்டை எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லி அதை வாங்கி அழகாக அந்த வெத்தலையில் சுண்ணாம்பு அளவாக தடவி அதில் சேர்க்க வேண்டிய பொருள்லாம் வச்சு அதை மடித்து அழகாக கொடுக்கும்போது அந்த அன்போடு அதை சாப்பிட்டால் அருமருந்தாகிறது. இதில் மலச்சிக்கல் வராது. தாம்பூலத்தில் கொஞ்சம் பாக்கு அதிகமாக சேர்த்தா வாய் நாற்றம் இருக்காது. இந்த லவங்கம் அதில் சேர்ப்பாங்க. இப்போ வீரியம் வேண்டும்னா சாதிக்காய் சேர்க்கணும். இந்த மாதிரி சொன்ன தமிழ் சமூகம் இன்று இந்த இன்ஃபினிட்டி கேன்சர்களில் மூழ்கி கிடக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு இந்த தாம்பூலத்தின் பற்றிய ஒரு மகிமைகளை சொல்லவே இந்த பதிவு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம். தாம்பூலத்தை இனி உங்கள் வெத்தலைப்பாக்கு டப்பின்னே ஒன்று இருக்குது. வெத்தலைப்பாக்கு டப்பா, சின்ன பெட்டி, வெத்தலைப்பாக்கு பெட்டின்னே வச்சுருப்பாங்க முன்னோர்கள். அரை அரையாக இருக்கும் அதில். அது ச பாக்குக்கு, பாக்கு சீவலுக்கு, களிப்பாக்கு, அந்த மாதிரி கொட்டைப்பாக்கு, அதை வெட்டுறதுக்கு ஒரு கம்பி, அந்த கட்டிங் பிளேயர் மாதிரி இருக்கும். பாக்கு வெட்டி வெத்தலை நல்ல வெத்தலையாக இருக்கும், அழகாக. இது எவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு மருந்து பெட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஒரு ஒரு பாக்ஸாக வச்சு யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த அனுபவம் இருக்கிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே சிந்தியுங்கள். மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் நல்ல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த குருஜி. சிவமே தவம், தவமே சிவம். வாழ்க வளமுடன், நலமுடன்.